Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்னைக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சூப்பரான செட்டிநாடு கார பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் கப்லேயோ இல்லை டம்ளர்லையோ எதில் அளக்குறீங்களோ அதுலேயே எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு டம்ளர் பச்சரிசி ஒரு டம்ளர் இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நாலஞ்சு நிமிடம் நல்லா கழுவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது அப்படியே ஊறட்டும், மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு நாம் நார்மலாக எப்பவும் எப்படி அரைப்போமோ இட்லி மாவுக்கு அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லா அரிசியுமே அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பருப்பு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க. பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், அது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன கேரட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டு இந்த வெஜிடபிள்ஸ் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால வெஜிடபிள்ஸ் தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க.
இந்த மசாலாலாம் சேர்த்து செய்யும்போது குழி பணியாரம் வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவில் நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி வந்து நான் வந்து புதினா கார சட்னி தான் பண்ண போகிறேன். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அடுப்பு சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பதினஞ்சு அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதும் சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கட்டும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்குனா போதும். வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறமா சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான புதினா கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து குழி பணியாரம் செஞ்சிடலாம். குழி பணியாரம் செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போது அடுப்பில் குழி பணியாரம் சட்டி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை குழியில் சேர்த்துக்கலாம். அது வந்து ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம், ஒரு முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்தா போதும். அது நல்லா பொங்கி வந்துடும். சேர்த்துட்டு அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் குழி பணியாரம். இப்போ வந்து இது ஒரு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கோங்க.
இது வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வெந்திருக்கு. இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே நீங்கள் வந்து குழி பணியாரம் ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த குழி பணியாரம். பருப்பு வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து சீக்கிரமாக பசிக்காது. இது கூட இந்த மாதிரி புதினா சட்னி இல்லை தேங்காய் சட்னி வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.